வணக்கம், திருச்செங்கோடு சைட்லேருந்து civil engineer Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த சைட்டில் வந்து காலம் ஸ்டீல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க.
ஆக்சுவலாக நமக்கு இந்த சைட்டில் நாலு டைப் ஆஃப் காலம் வரும். ஒன்று பார்த்திங்கன்னா C one, C two, C three, C four இந்த மாதிரி வரும். சி ஒன்றுங்கிறது முக்கால் முக்கால் post, C two C three வந்து ஒன்றுக்கு முக்கால். ஆனால் இதில் வந்து ராடும் ரிங் ஸ்பேஸிங்கும் மாறும். சி ஃபோருங்கிறது ஒன்றே காலுக்கு முக்கால். இதில் வந்து ஃபோர் லெக்கடு ஸ்டெப்ஸ் வரும். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இப்போ இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சி டூ காலம், அதாவது ஒன்றுக்கு முக்கால். இதில் நாலு சிக்ஸ்டீன் ரெண்டு டுவெல் வரும். ரிங் ஸ்பேஸிங் பார்த்திங்கன்னா ஏழு இன்ச்சு ஸ்பேஸிங் வருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு ஏழு இன்ச்சு, பதினாலு இன்ச்சு, இருபத்தோரு இன்ச்சு. ஸோ ஏழு இன்ச்சில் நமக்கு வந்து ஈவனாக மெயின்டைன் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த லெக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெக்குங்கிறது நமக்கு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் ஒரு அடி மினிமம் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து பதினஞ்சு இன்ச்சு வச்சுருக்கோம், அதாவது ஒன்றே கால் அடி யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லா லெக்குமே அது மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கூடுதலாக தான் வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் மென்ஷன் பண்ணதை விட ஒரு மூணு இன்ச்சு கூடுதலாக வச்சுருக்கோங்க. இதே வந்து சி த்ரீ காலம் பார்க்கலாம். சி த்ரீங்கிறது நமக்கு ஆறுமே சிக்ஸ்டீன் வரும். இதோட ரிங் ஸ்பேஸிங் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆறு இன்ச்சு வருங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூணுமே சிக்ஸ்டீன் இருக்கும், கீழே ஒரு மூணு சிக்ஸ்டீன் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே ஆறு இன்ச்சு ஒரு அடி. ஸோ இந்த ஸ்பேஸிங்கில் வந்து மெயின்டைன் பண்ணி எடுத்திருப்போம். பேலன்ஸ் காலம் எல்லாம் நமக்கு வந்து அங்கே இருக்குது. அதில் வந்து நமக்கு வந்து சி ஒன்றும் சி ஃபோரும் இருக்குது. ஸோ நம்ம போயிட்டு அதை பார்க்கலாங்க. இது வந்து நமக்கு சி ஒன்றுங்கிறது முக்கால் முக்கால் காலம் போஸ்ட்டு தெரியும் நினைக்கிறேன். இதோட ஸ்பேஸிங் நமக்கு ஏழு இன்ச்சு வரும். ஏழு இன்ச்சு வருதுங்களா? ஸோ பதினாலு இருபத்தொன்று. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வரும். சரிங்களா? ஒரு எம்எம் கணக்கு வந்து வித்தியாசம் வரும். ஸோ அது வந்து பரவாயில்ல. லெக்குமே பார்த்திங்கன்னா இதுக்கும் ஒன்றே கால் வச்சுருக்கோம். இந்த காலம் போஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றே காலுக்கு முக்காலுங்க. ஒன்றே காலுக்கு முக்கால் அப்படிங்கிறப்போ இது வந்து ஃபோர் லெக்கடு ஸ்டெப்ஸ் வரும். எட்டு சிக்ஸ்டீனு ரெண்டு டுவெல் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இந்த ஃபோர் லெக்கடு ஸ்டெப்ஸ்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு ராடு, பார்த்திங்கன்னா இந்த மூணு ராடு இருக்கு இல்லையா, இந்த மூணு ராடு, அதே மாதிரி பாட்டம் ஒரு மூணு ராடு, இந்த சைடில் ஒரு டுவெல் எம்எம் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இது எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணுற மாதிரி ஒரு ரிங்ஸ் வந்து போட்டுருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி வந்திருக்கு இல்லையா. அதுக்கப்புறம் ஸோ இந்த சைடு இது வந்து லெஃப்ட்லேருந்து போகிற அந்த மூணு ராடு, இது வந்து ரைட்லேருந்து வர்ற மூணு ராடு, இது மூணையும் ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஒரு ரிங்ஸ் போட்டிருப்போம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்னென்னா ஒவ்வொரு ராடுக்கும் வந்து அதோட ஹோல்டிங் பொசிஷன் வந்து நல்லாவே இருக்கும், நல்லா பற்றி பிடிச்சிக்கும். இந்த சீஸ்மிக் ஃபோர்ஸில் நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் குறையுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஸ்ட்ரக்சர் வந்து நல்ல ஸ்டெபிலிட்டியோடு இருக்கும். இதோட ஸ்பேஸிங்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு இன்ச்சில் தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இதில் மற்றபடி நம்ம ஸ்பெஷலாக செய்யக்கூடியது அந்த ஊக்கு வந்து இருக்குது பார்த்தீங்களா, ரிங்ஸோட ஊக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் நம்ம உள்ளே வளைச்சிருப்போம், பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ எல்லாமே நம்ம அப்படி தான் பண்ணியிருப்போம். அதே மாதிரி நம்ம ஒன்றுக்கு முக்கால் போஸ்ட் பார்த்துருப்போம் இல்லையா, அதில் வந்து சென்டராக ஒரு ரெண்டு ராடை ஹோல்டு பண்ணுற மாதிரி அந்த ஒரு இது கொடுத்துருப்போம். ஸோ அதை போய் நம்ம இப்போ பார்க்கலாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே வந்து நமக்கு எட்டு சிக்ஸ்னு ரெண்டு டுவெல்லு யூஸ் பண்ணியிருந்தோம். அதை நம்ம வந்து ஒரு மூணு மூணாக பிரித்து ரிங்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆறு ராடு தான் வரும் அப்படிங்கிறதுனால நாலு ராடை ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஒரு அவுட் ரிங்ஸ் வந்துடும். நடுவில் உள்ள ரெண்டு ராடை வந்து ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஒரு சி டைப்பில் ஒரு ஹூக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் என்ன இருக்கோ அதுபடி பர்ஃபெக்டாக எடுத்து போகிறோம். அதில் எந்த ஒரு விஷயமும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுறது கிடையாது. ராடுமே பார்த்திங்கன்னா அதில் என்ன ராடு சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஜென்ரலாக பார்க்க வேண்டிய விஷயம், இந்த லெவல் டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு ராடு இந்த லெவலில் இருக்கும். அதாவது ஒரு காலம் எடுத்துக்கிட்டால் இப்போ இதில் வந்து ஆறு ராடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், மூணு ராடு வந்து இந்த லெவலில் இருக்கும், பாக்கி மூணு ராடு கொஞ்சம் தள்ளி இருக்கும். அதாவது இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா மூன்று அடிங்க. ஏன்னா ராடு வந்து நமக்கு வந்து முப்பத்தி ஒம்பது அடி இருந்துச்சு, இதே நாற்பது அடி இருந்துச்சுன்னா நாலு அடி டிஃப்ரென்ஸ் வரும். இது வந்து முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிறதுனால மூன்று அடி வித்தியாசத்தில் இருக்கும். ஏன் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து சேம் லெவலில் இந்த லெவலில் வச்சுருக்கோம் அப்படின்னா எல்லா ராடையும் இதில் லேப்பிங் கொடுப்போம். அப்படி லேப்பிங் கொடுக்கும்போது இது வந்து ஒரு வீக்கர் செக்ஷனாக இருக்கும். அதனால தான் வந்து நமக்கு வந்து ராடு ஜாயின் பண்ணும்போது ஒரே இடத்துல கொடுக்காம ஒரு முன்ன பின்ன இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். எல்லா ராடுமே இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். தலையில் ஒரு ரிங்ஸ் இருக்கும். இது எதுக்குன்னா அதோட அலைன்மெண்ட் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் இந்த காலமோட லெக் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு நாலு பக்கம் தான் ஆக்சுவலாக இருக்கணும், ஸ்ப்ரெட்டாக இருக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ராடு இருக்கு இல்லையா, இது வந்து இந்த சைடு, இது சென்ட்ரு, இந்த கார்னர் போயிடுச்சு. அதே மாதிரி இந்த ராடு பார்த்தீங்கன்னா இப்படி வளைச்சிருப்போம், அதாவது கிராஸாக வராமல் இப்படி வச்சுருக்கோம். சென்டர் ராடை வந்து இப்படி மடக்கி விட்ருக்கோம். ஆக்சுவலாக கீழே தான் போகணும். ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து குழி இருக்குது பார்த்தீங்களா, குழி வந்து நமக்கு எல்லாமே வந்து ஒன் சைடு ஃபுட்டிங்காக தான் இருக்கும். அதாவது காலம் வந்து ஒன் சைடாக ஒதுங்கும், ஃபுட்டிங் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி வரும்.
நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி தான் பண்ணியிருக்கோம். இடத்தோட வாகு அப்படி இருக்கிறதுனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான். ஸோ இந்த காலம் லெக்கெல்லாம் இழுத்து வச்சுருக்கோம். ஏன்னா இது வந்து ப்ராப்பராக நம்ம வந்து இந்த லெக்கை வந்து இப்படி இழுத்து வச்சுட்டு அங்கே இறக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த ஒன் சைடு இடிக்கும். அப்போ வந்து இதை வந்து திருப்பிக்கிட்டு இருக்கணும், ரொம்ப கஷ்டம் அப்போது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி இந்த லெக்கை கட்டிட்டோம்னா இறக்கும் போது எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் கரெக்டாக இறக்கி நம்ம வேலை பார்த்துக்கலாம்.
இந்த சைட்டில் கம்பி வேலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேஸில் வந்து ஒர்க்கை குவாலிட்டியாகவும் எஃபெக்டிவாகவும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கன்சல்டேஷன் சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.